இந்த ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன் காங்கிரஸ் பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் ஜெகதீஷ் ஷெட்டர் பாஜகவில் இணைந்ததே இதற்கு காரணம். டெல்லியில் உள்ள பாஜக தலைமையகத்தில் பாஜக தேசிய தலைவர் J P Nadda, P S Yediyurappa மற்றும் மாநில பாஜக தலைவர் பி ஒய் விஜயேந்திரா முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினராக சேர்ந்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஜெகதீஷ் ஷெட்டர், கடந்த காலங்களில் கட்சி எனக்கு பல பொறுப்புகளை வழங்கியுள்ளது. சில காரணங்களால் காங்கிரசுக்கு சென்றேன். கடந்த எட்டு ஒன்பது மாதங்களில் நிறைய விவாதங்கள் நடந்தன. இந்த நேரத்தில் பாஜகவினர் என்னை மீண்டும் கட்சிக்கு வர சொன்னார்கள். எடியூரப்பாவும் விஜயேந்திரரும் என்னை மீண்டும் பாஜகவில் பார்க்க விரும்பினர். இதுபோன்ற சூழ்நிலையில் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என்ற நம்பிக்கையில் மீண்டும் பாஜகவில் அங்கம் வகிக்கிறேன் என கூறியுள்ளார். தனக்கு எதிராக சென்னையில் ஆர்ப்பாட்டம் அறிவித்த பத்திரிகையாளர்களை திமுக அடிவருடிகள் என மீண்டும் கடுமையாக சாடியிருக்கிறார் பாஜக மாநில தலைவர் Annamalai. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கும் தமிழ்நாடு பாஜக தலைவர் Annamalai, எனக்கு எதிராக களமிறக்கப்பட்டுள்ள திமுக என்ற வெங்காயத்தின் முதல் அடுக்கு என்று பரவலாக அறியப்பட்டவர்கள் இன்றைய தினம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு செய்திருக்கிறார்கள் என்பதை அறிகிறேன். இன்றைய ஆர்ப்பாட்டம் கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் எனக்கு எதிராக இந்த கும்பலால் நடத்தப்படும் மூன்றாவது ஆர்ப்பாட்டமாகும். இதனை நான் பெருமையாகவே கருதுகிறேன். தாங்கள் ஒரு பத்திரிகையாளர் என்பதை மறந்துவிட்டு திமுகவின் செய்தி தொடர்பாளர் போல் நடந்து கொள்ளும் வெங்காயத்தின் முதல் அடுக்கான இவர்களின் உண்மை நிலைப்பாடு குறித்த சில எடுத்துக்காட்டுகள் இதோ. பத்திரிகையாளர்கள் வேஷம் போட்ட இந்த சில திமுக அடிவருடிகளால் இனியும் தமிழ்நாட்டு அரசியலின் போக்கை முடிவு செய்யவோ கட்டுப்படுத்தவோ முடியாது. தங்கள் உயிரை பணயம் வைத்து மக்கள் பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வரும் பத்திரிகையாளருடன் தோளோடு தோள் நிற்கிறேன். அதே நேரத்தில் ஆளும் திமுக அரசை மகிழ்விக்கும் பிரச்சார இயந்திரமாக செயல்படுபவர்களை நான் வெறுக்கிறேன். அவர்கள் ஜனநாயகத்தின் நான்காவது தூணான ஊடகத்துறைக்கே அவமானம் என்று குறிப்பிட்டுள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகாவை சேர்ந்தவர் நேசப்பிரபு. இவர் தனியார் செய்தி தொலைக்காட்சியில் செய்தியாளராக கடந்த ஏழு ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார். இவர் செய்தி சேகரித்துவிட்டு வீடு திரும்பும்போது வழக்கம் போல இரவில் வீட்டில் இருந்தபோது சில மர்ம நபர்கள் அவரை நோட்டமிட்டதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து அவர் வெளியே வந்த நேரம் பார்த்து சரமாரியாக அந்த மர்ம கும்பல் வெட்டிவிட்டு தப்பி ஓடியுள்ளது. இதனைத் தொடர்ந்து வெட்டுக்காயங்களுடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த செய்தியாளர் நேசப்பிரபுவை தகவல் அறிந்த காமநாயக்கன்பாளையம் போலீசார் அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த மர்ம நபர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். மர்ம நபர்கள் தன்னை நோட்டமிட்டு வருவதாக தாக்குதலுக்கு நான்கு மணி நேரத்திற்கு முன்பே செய்தியாளர் நேசப்பிரபு காவல்துறையிடம் புகார் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் காவல்துறையிடம் தகவல் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் மர்ம நபர்களால் தாக்குதல் நடத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவத்திற்கு பத்திரிகையாளர்கள் சங்கம், மாற்றத்திற்கான ஊடகவியலாளர்கள் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. கொடூர செயலில் ஈடுபட்டவர்களை போலீசார் உடனே கைது செய்ய வேண்டும். நேசப்பிரபுவின் புகார் மீது காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுத்தார்களா என்பதையும் விசாரிக்க வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காவல்துறைக்கு உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தலைமையில் அமைச்சர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் வரும் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது பற்றி ஆலோசிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. திமுக அமைச்சர்கள் திமுக மாவட்ட செயலாளர்களாகவும் கட்சி பொறுப்பில் இருக்கின்றனர். இன்று நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற வேண்டியது கட்டாயம் என்று குறிப்பிட்டார். இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல் என்றும் கூறியுள்ளார். திமுக தலைமையிலிருந்து தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. உங்கள் தொகுதியில் ஏதேனும் பிரச்சனை என்றால் உடனடியாக ஒருங்கிணைப்பு குழுவிடம் கூறுங்கள், அவர்கள் மூலம் உடனடியாக சரி செய்து விடுங்கள் என மாவட்ட செயலாளர்களுக்கு முதலமைச்சர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் கட்சி தொண்டர்களையும் கூட்டணி கட்சியினரும் ஒரு சேர அரவணைத்து சென்று வெற்றியை அறுவடை செய்ய வேண்டும் என முதல்வர் கூறினார். மேலும் ஒருவேளை வெற்றியை மாவட்ட செயலாளர்கள் தவற விட்டுவிட்டால் அந்த தொகுதிக்கு பொறுப்பாக இருப்பவரின் அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என எச்சரித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கோவை காளப்பட்டி பகுதியை சேர்ந்தவர் பையா கவுண்டர் என்ற பையா கிருஷ்ணன். இவர் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட திமுக முன்னாள் செயலாளராக பதவி வகித்து வந்தார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு தோல்வியுற்றார். ஆனாலும் தனது தொகுதிக்குட்பட்ட பகுதியில் செல்வாக்குடன் இருந்து வந்தார். இதனால் இவருக்கு திமுக தனி மரியாதை கொடுத்து வந்தது. இந்நிலையில் இன்று அதிகாலை பையா கவுண்டர் தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். குடும்ப பிரச்சினை காரணமாக அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தனது தொகுதி மட்டுமல்லாது கோவையின் பல்வேறு பகுதி மக்களுக்கும் உதவிகளை செய்து வந்த பையா கவுண்டர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைக்க பிரதமர் மோடி கடந்த பத்தொன்பதாம் தேதி சென்னை வந்தார். நரேந்திர மோடி வருகை ஒட்டி சித்ரா நகர் பகுதியிலிருந்து ஆட்களை அழைத்து வருவதாக இது தொடர்பாக பாஜகவில் மாவட்ட துணைத் தலைவராக உள்ள ஆண்டாளுக்கும் அதே கட்சியை சேர்ந்த நிவேதாவிற்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி இரவு பாஜக பிரமுகர் அமர் பிரசாத் ரெட்டியின் கார் ஓட்டுநர் ஸ்ரீதர், நிவேதா உள்ளிட்ட மூன்று பேர் ஆண்டாள் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து ஆண்டாள் மற்றும் அவரது சகோதரி தேவி ஆகியோரை தாக்கியதாக கூறப்படுகிறது. சம்பவத்தில் காயமடைந்த இருவரும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய அவர்கள் இந்த சம்பவம் குறித்து கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதைத் தொடர்ந்து பாஜக நிர்வாகி அமர் பிரசாத் ரெட்டி, அவரது கார் ஓட்டுநர் ஸ்ரீதர், நிவேதா மற்றும் கஸ்தூரி ஆகியோர் மீது பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம், அத்துமீறி நுழைந்து தாக்குதல், காயப்படுத்துதல் போன்ற எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அமர் பிரசாத் ரெட்டியை பிடிக்க தனிப்படைகளை அமைத்து போலீசார் தேடி வருகின்றனர். தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவின் ஆலோசனை கூட்டத்திற்கு பின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேட்டியளித்துள்ளார். அதில் அதிமுக தேர்தல் அறிக்கை ஒரு சூப்பர் ஹீரோவாக அமையும். தேர்தல் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. உரிய நேரத்தில் கூட்டணி குறித்து தெரிய வரும். தேர்தல் அறிக்கை குழு ஒன்று கூடி பணிகளை தொடங்கியுள்ளது. மக்களின் எண்ணம், மக்களின் நலன் சார்ந்த தேர்தல் அறிக்கையாக அதிமுக தேர்தல் அறிக்கையில் இருக்கும். தினகரன் ஒரு தனிமரம், அதிமுக ஒரு தோப்பு, அனைவரும் நிழல் தரும் ஒரு ஆலமரம். அவர்கள் கூறும் கருத்துக்களை பெரிதாக பார்ப்பதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக வழங்கிய தேர்தல் அறிக்கை பார்த்த மக்கள் ஏமாந்து விட்டனர். இனி எதற்கும் மக்கள் ஏமாற மாட்டார்கள். மக்கள் நலன் சார்ந்த ஒரு தேர்தல் அறிக்கையாகவும் மாநில உரிமைகளை பேணி காக்கும் ஒரு தேர்தல் அறிக்கையாக அதிமுக தேர்தல் அறிக்கை இருக்கும் என கூறினார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.